இந்த பிக்னஸ்க்கெல்லாம் டெய்லரிங் இன்ச் டேப்பில் எப்படி அளக்கணும்னு தெரியாது. அதை அளக்கிறத பற்றி சொல்கிறேன். ஒன்றரைன்னா எப்படி ஒன்றரைன்னு சொல்கிறீங்க, எப்படி ஒன்றே கால் சொல்கிறீங்க அப்படிலாம் அவங்களுக்கு தெரியாது. அதே நம்ம டுட்டோரியலில் படிக்கும் போதும் அவங்க வந்து ஒன்றரை ஒன்றே கால் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. கணக்கு போடணும் இல்லையா, அதனால் 1.1, 1.2, 1.3 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 1 பக்கத்தில் ஒரு கோடு இருந்துச்சுன்னா 1.1, செகண்ட் கோடுக்கு 1.2 அப்படின்ட்டு கணக்கு பண்ணுவாங்க. அதுக்கு நம்மளுடைய செஸ்ட்டோட அளவு வச்சு அது கால்குலேட் பண்ணி அதில் மார்க் பண்ணுறதுக்காக அது மாதிரி 1.5, 1.6 அப்படின்ட்டு கணக்கு பண்ணுறதுக்காக அது எடுப்பாங்க. நம்ம படிக்காத பசங்க நம்ம எப்படி எடுக்கணுன்னா இந்த இன்ச் டேப்லேருந்து ஒன்றே கால், ஒன்றே காலுன்றது 1 பக்கத்தில் 2 கோடு இருந்தால் ஒன்றே கால், 4 கோடு சேர்ந்துச்சுன்னா ஒன்றரை, 3 கோடு சேர்ந்துச்சுன்னா ஒன்றே முக்கால், செகண்ட் வர 2 இன்ச் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கணும். இது இன்ச் பக்கம் சரியா? எப்பவுமே நம்ம அளவு எடுக்கும்போது இன்ச் பக்கம்தான் எடுக்கணும். இதுதான் நமக்கு கரெக்டான அளவு. அதே துணி அளக்கும் போதும் எந்த பக்கம் இருக்குன்ட்டு நம்ம பார்த்தோமா சென்டிமீட்டர் அளவில் தான் இந்த பக்கத்தில் அளக்கணும். இது சென்டிமீட்டர். ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டு மாறும். 30 சைஸ் இருக்கவங்களுக்கு 70 சென்டிமீட்டர், 36 இருக்கவங்களுக்கு 90 சென்டிமீட்டர், அப்படியே ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டாக அவங்களுக்கு துணி லெவல் அளவு கூடிக்கிட்டே போகும். சரியா?